சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் அண்மையில் பாராளுமன்றத்தில் இடம்பெற்று கொண்டிருக்கின்ற வாத பிரதிவாதங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. பல்வேறுபட்ட வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றிருந்தன. அந்த வகையில் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் அரசாங்கத்தை போட்டு வறுத்தெடுத்த விஷயத்தை நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஒரு சிலர் பார்க்காம இருப்பீங்க. நான் பார்த்து தெரிஞ்சு கொண்ட விஷயங்கள் அதை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அதுக்கு முன்பதாக என்னோடு பயணிக்கின்ற அத்தனை சொந்தங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. அது மட்டும் இல்லாமல் ஒரு விஷயம், ராமநாதன் அர்ச்சுனா இன்றைய காலத்தின் தேவை பாராளுமன்றத்துக்கா அல்லது மாகாண சபைக்கா அப்படி என்று சொல்லி ஒரு கேள்வி கொடுத்தா உங்களுடைய பதில் என்னவாக இருக்கும்? திரும்ப சொல்கிறேன், டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா இன்றைய காலத்தின் தேவை பாராளுமன்றத்துக்கா அல்லது வந்து மாகாண சபைக்கா? உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத வந்து முன்வையுங்க. வரவு செலவு திட்டத்தினுடைய வாத பிரதிவாதங்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. ரெண்டாவது அமர்வில் அது ரெண்டாவது வாசிப்பின் பின்னர் இந்த வரவு செலவு திட்டம் 108 அதிக வாக்குகளால் வெற்றி பெற்றது. எதிர்க்கட்சியில் வந்து நிறைய பேர் வாக்களிக்கவில்லை. இது சம்பந்தமாக எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறமாக எதிர்க்கட்சியில் இருக்கின்ற மலையகத்தை சேர்ந்த மலையக பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆதரவாக கூட வாக்களித்திருந்தார்கள். அதே மாதிரி ராமநாதன் அர்ச்சுனா, எங்களுடைய எம்பி கஜேந்திரகுமார், அதே மாதிரி தமிழ் தேசிய கூட்டமைப்பு அந்த இதில் இருந்து விலகி இருந்தது. இப்படி பல்வேறுபட்ட சம்பவங்கள் வந்து பாராளுமன்றத்தில் காணக்கூடியதாக இருந்தது. ஆனால் இந்த பாராளுமன்றத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு இந்த வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவும் அளிக்கவில்லை, எதிர்ப்பும் அளிக்கவில்லை, விலகி இருந்தது. ஆனால் அதுக்கப்புறமாக இன்று அரசாங்கம், இன்றெல்லாம் நேற்று இன்று நினைக்கிறேன், அரசாங்கத்தோடு நேரில் சந்தித்து அவர்களுக்கான ஆதரவு கொடுப்பது சம்பந்தமான விஷயங்கள் வந்து கதைக்கப் போவதாக சாணக்கியனா யார் ஒருவர் வந்து செய்தி ஊடகங்களுக்கு செய்து சொன்ன விஷயங்களை வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது நேற்றைய பாராளுமன்ற அமர்வில் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு வந்து 26 நிமிடங்கள் வழங்கப்பட்டிருந்தன. இந்த 26 நிமிடங்களில் கிட்டத்தட்ட 10-12 நிமிடங்கள் தமிழில் பேசிய பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா சிங்கள மக்களுக்கு புரிந்து கொள்ளுகின்ற வகையில் சிங்கள மொழியிலும் இந்த பாதீட்டில் எப்படியான சுத்துமாத்து வேலைகள் இடம்பெற்றிருக்கின்றது என்பதை வந்து தெளிவுபடுத்துவதற்காக சிங்கள மொழியிலும் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா பேசியதை வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக எங்களுடைய மலையக மக்களுக்கு வந்து 200 ரூபா கொடுத்து விட்டோம் அப்படின்னு சொல்லி தம்பட்டம் அடிக்கின்ற அரசாங்கம் அந்த 200 ரூபாவில் வந்து ஒரு ரதல் பானம் 2 அழுகிய வாழைப்பழமும் மட்டுமே வாங்க முடியும் அப்படின்றத வந்து பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா பாராளுமன்றத்தில் தெளிவுபடுத்தியிருந்தார். இது சம்பந்தமாக நேற்றைக்கு முன்தினமும் பேசப்பட்டது. அதுக்கப்புறமாக பாராளுமன்ற உறுப்பினர் ஆளுங்கட்சியுடைய பாராளுமன்ற உறுப்பினர் பிரதீப் நினைக்கிறேன், அவர் வந்து சொல்லியிருந்தார், ராமநாதன் அர்ச்சுனா நீங்கள் யோசிக்காதீங்க, நாங்கள்லாம் எல்லா இடமும் நாங்கள் ஆளுவோம், விரைவில் வடக்கிலும் ஆளுவோம் அப்படின்ற மாதிரி சொன்னார். இதைத்தான் அமைச்சர் சந்திரசேகரன் அவர்களும் வந்து பாராளுமன்றத்தில் அப்பப்போ எழும்பி சொல்கின்ற விஷயத்தையும் காணக்கூடாது. நேற்றைக்கும் இந்தளவு பிரச்சனை, அதாவது வந்து ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்ற சிறப்புரிமையை மீறி தகாத வார்த்தைகளால் பாராளுமன்றத்தில் பேசுகிறார் என்ற அடிப்படையில் பாராளுமன்ற உறுப்பினர் சந்திரசேகரன் அவர்கள் மீது சிறப்புரிமை மீறல் என்று சொல்லி அவர் மீது நடவடிக்கை எடுக்க முறைப்பாடு கொடுக்கப்பட்டதுக்கு பின்னர் நேற்றும் வந்து பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பேசுகின்ற பொழுது இடையிலே எழும்பி திரு சந்திரசேகரன் அவர்கள் நீங்கள் வந்து உங்களோட வேலையை பாருங்க அப்படின்ற மாதிரி பேசிய விஷயம் வந்து காணக்கூடியதாக இருந்தது. உண்மையில் இதில் வேதனைக்குரிய ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், இவ்வளவு விடயங்களையும் பொதுமக்களுக்காக பேசி கொண்டிருக்கின்ற இந்த ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தொடர்ச்சியாக பாராளுமன்றத்தில் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள், ஒரு சில தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள், வடபகுதி தமிழர்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர் மீது தர்க்கம் புரிகின்ற விஷயம். இங்கே வந்து தனிப்பட்ட பிரச்சனையா அப்படின்னு சொல்லி பார்த்தா யார் மீதும் எந்த விதமான தனிப்பட்ட பிரச்சனையும் இல்லை. பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவும் எங்களுடைய வடபகுதி தமிழர்களுக்காகத்தான் தன்னால் முடிஞ்சவரை குரல் கொடுக்கிறார். அதே தான் ஆளுங்கட்சியுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, இதர கட்சிகளுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, எல்லாருமே இந்த விஷயம்தான் பேசுகிறார்கள். அண்மையில பாராளுமன்றத்தில் தொடர்ச்சியாக பேசப்பட்ட விஷயம் இந்த இளஞ்செழியன் ஐயா அவர்களுடைய பிரச்சனை தொடர்ச்சியாக பாராளுமன்றத்தில் ராமநாதன் அர்ச்சுனா மட்டும் இல்லாமல் இதர முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர்களோட கூட இந்த விஷயம் பேசப்பட்டது. இந்த நேரத்தில் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் நேற்று பேசுகின்ற பொழுது இந்த செம்மணி புதைகுழி சம்பந்தமாக 1996ஆம் ஆண்டு இந்த செம்மணி புதைகுழியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் வழக்காடி இருந்தாலும் அதுக்கப்புறமாக இளஞ்செழியன் ஐயா அவர்கள் தான் வழக்கை எடுத்துக்கொண்டார். ஆனால் அவர் அதுக்கப்புறமாக இந்த செம்மணி புதைகுழி எல்லாவற்றையும் இழுத்து மூடிவிட்டு தன் வழியே போனார். என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், ஜிஎல் பீரிஸினுடைய மாணவன், அதே மாதிரி குமார் பொன்னம்பலத்தினுடைய மாணவன், அதுக்கப்புறமாக அன்றைய காலத்தில் வந்து ஆட்சியில் இருந்த சந்திரிகா, அதே மாதிரி மைந்த அவர்களினுடைய உற்ற நண்பர். இதன் விளைவாக அவரால் வந்து இந்த வழக்குகள் தொடர்ச்சியாக எடுத்துக்கொள்ள முடியவில்லை அப்படின்ற விஷயத்தையும் பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் சுட்டிக்காட்டிய விஷயமும், மக்கள் அதாவது வந்து படித்த 3000 வேலையில்லா பட்டதாரிகள் இதுவரை எந்த விதமான வேலை வாய்ப்பும் பெறவில்லை. அதே மாதிரி தான் கொண்டு வந்த பெரிய ஊழல்கள் சம்பந்தமான விசாரணைகளை இதுவரை நடத்தவில்லை. தொடர்ச்சியாக நீங்கள் விசாரணைகள் நடத்துகிறோம், இன்றைக்கு நடத்துகிறோம், நாளைக்கு நடத்துகிறோம் அப்படின்னு சொல்கிறீங்களே ஒழிய இது சம்பந்தமான எந்த விதமான விசாரணைகளும் நடத்தவில்லை அப்படின்ற விஷயம். அது மட்டும் இல்லாமல் பலாலி துறைமுகத்தை நீங்கள் அபிவிருத்தி செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறீங்கள். அங்கே பலாலி மக்கள் குடிசைகள்லையும் அங்கேயும் இங்கேயும் வாழ்கிறார்கள். இராணுவம் பெருந்தோட்டத்தை பெருந்தோட்ட பயிரிட்டிருக்கிறது. ஆனால் இந்த காணிகளை மக்களுக்காக விடுவதற்கு அரசாங்கமோ அல்லது இராணுவத்தினரோ வந்து முன்வரவில்லை அப்படின்ற விஷயம். தையிட்டி விகாரையை வந்து இடிப்பதற்காக ஒரு பக்கம் போராடி கொண்டிருக்கின்ற பொழுது தான் கடந்த ஒரு டிசிசி கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தான் சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னால் அதற்கான மாற்றீட்டை அல்லது அதற்கான இழப்பீட்டை பாதிக்கப்பட்டவர்கள் கொடுங்கோ அப்படின்னு சொல்லி ஜனாதிபதிக்கு சொல்லி இன்று வரை ஜனாதிபதி அது சம்பந்தமாக எதுவும் கதைக்கவில்லை அப்படின்ற விஷயம். அது மட்டும் இல்லாமல் இந்த டிசிசி கூட்டங்களை நடத்துபவர்களுக்கு வந்து டிசிசி கூட்டங்களை எப்படி நடத்துவது அப்படின்ற விஷயங்களும் இதுவரை தெரியவில்லை அப்படின்ற விஷயமும், அதே மாதிரி ஒவ்வொரு வரவு செலவு திட்டத்திலும் ஒதுக்கப்படுகின்ற நிதிகள் வடக்கு பகுதிக்கு வந்து வருகின்றன. ஆனால் அந்த பணம் எதுவுமே வந்து பயன்படுத்தப்படுகிறதா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பணமும் பயன்படுத்தப்படுவதில்லை. மீண்டும் அந்த பணம் இங்கே திரைசேரிக்கு திருப்பி அனுப்பப்படுகிறது. அதே மாதிரி இந்த முறையும் பணம் அனுப்பப்பட்டிருக்கிறது. ஆனால் அங்கே பணியாற்றுகின்ற அல்லது வடபகுதியில் பணியாற்றுகின்ற குறிப்பிட்ட சபையினுடைய தலைவராக இருப்பவருக்கு வந்து அந்த பணம் எங்கேருந்து வந்தது, என்ன செலவழிக்கிறார்கள், எப்படி போகிறது அப்படின்ற விஷயங்கள் எதுவுமே தெரியாது. இப்படி பல்வேறுபட்ட விஷயங்களை பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்றத்தில் சுட்டிக்காட்டிய இந்த விஷயம் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இந்த விஷயங்களை வந்து சுட்டிக்காட்டிய பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் வந்து சிங்களத்தில் வந்து பேசுகின்ற பொழுது, சிங்கள மொழியில் பேசுகின்ற பொழுது சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னால், தாங்கள் பாராளுமன்றத்தில் வந்து எதிர்த்து வாக்களித்தது மட்டுமில்லாமல் இந்த எதிர்த்து வாக்களித்ததன் பின்னர் தாங்கள் அந்த கவலையை மறக்குவதற்கு மது விருந்து பிரசாரத்தில் இருந்த விஷயங்கள் இவற்றை வந்து நாங்கள் வெளிப்படையாக சொல்கிறோம். அதே மாதிரி ஆளுங்கட்சியில் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாராவது உங்களால் முடியும் என்று சொன்னால் இதனை பொது வழியில் வந்து சொல்ல முடியுமா அப்படின்ற விஷயம், இப்படி எல்லாவற்றையும் பேசி கொண்டிருந்த வீடியோக்களை வந்து சமூக ஊடகங்களில் காணக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இது சம்பந்தமாக இதில் வந்து எங்கேயாவது தவறான வார்த்தை பிரயோகங்களை எடுத்து அவற்றை மட்டும் ஒரு சில தமிழ் ஊடகங்கள் வெளியிட்டிருந்தன. இன்னும் ஒரு சில தமிழ் ஊடகங்கள் அவருக்கு ஆதரவாகவே பெரிய ஊடகங்கள் இப்பொழுது கொஞ்சம் களமாட தொடங்கி இருக்கிறது அல்லது அவருக்கான களத்தை கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றன. அதே மாதிரி சிங்கள ஊடகங்களில் அல்ல சிங்கள பத்திரிகைகள் எல்லாமே வந்து ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் பற்றிய விஷயங்கள், பாராளுமன்றத்தில் அவர் பேசுகின்ற விஷயங்கள் இவற்றை எல்லாமே தங்களுடைய செய்திகளாக, தலைப்பு செய்திகளாக, பிரதான செய்திகளாக வந்து பிரசுரிக்கின்ற விஷயம் வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில தமிழர்களுடைய பகுதியில் அல்ல தமிழ் மக்கள் வந்து இன்னமும் அர்ச்சுனா ராமநாதனை நம்பவில்லை அல்லது அவருக்கு எதிராக செயல்படுகிறார்கள் அப்படின்றத மாற்றுக்கிறதுல. ஆனால் சிங்களவர்கள் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு ஆதரவாக அல்லது அவரோடு சேர்ந்து பயணிக்க விரும்புகிறார்கள் அப்படின்றத வந்து இந்த ஊடகங்களில் வருகின்ற கருத்து பகிர்வுகளை பார்க்கின்ற பொழுது திட்ட தெளிவாக தெரிகிறது. இந்த வடபகுதியை நீங்கள் அபிவிருத்தி செய்யாவிட்டால் பரவாயில்லை, என்னுடைய சொந்தங்கள் சகோதரங்களிடமிருந்து நான் பணம் வாங்கி நான் மாகாண சபையில் நான் வென்றால் நான் அவற்றை நான் எப்படி ஆக்கி காட்டுகிறேன் அப்படின்ற மாதிரியான கருத்துக்களையும் அந்த மாகாண சபை தேர்தலில் தனியொருவன் தனக்காக வந்து பல்வேறுபட்ட எதிரிகள் அல்லது பல்வேறுபட்ட கட்சிகள் தனக்காக களமாட தொடங்கி இருக்கின்றன அப்படின்ற விஷயத்தையும் கூட பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இன்று பாராளுமன்றத்தில் நேற்று பாராளுமன்றத்தில் வந்து சுட்டி காட்டியிருந்த விஷயம் வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. மேலே பல்வேறுபட்ட விஷயங்கள் ராமநாதன் அர்ச்சுனாவால் பாராளுமன்றத்தில் பேசப்பட்டிருக்கிறது. இது வந்து ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் பேசாமல் இருக்கின்ற நேரத்தில் எல்லாவற்றையும் இழுத்து போட்டு ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பேசுகின்ற விஷயத்தை வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இதே நேரத்தில் இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த நேற்று பாராளுமன்றத்தில் சொல்லப்பட்ட விஷயம்தான். அதாவது கிளிநொச்சி பகுதியில், அதாவது வந்து எங்களுடைய வட பகுதியில் பின்தங்கிய பகுதியாக இருக்கிறது வந்து கிளிநொச்சி நகரம். அந்த கிளிநொச்சி நகரத்தில் வந்து 11 மதுபான சாலைகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. இந்த 11 மதுபான சாலைகளும் யார் கொடுத்தார்கள் என்பதை வந்து நீங்கள் விசாரணைக்கு இன்னும் வரை எடுக்கவில்லை. இதைத்தான் நீங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி பிடி வந்து எடுக்கணும்னு சொல்லி, அதாவது பயங்கரவாத தடை சட்டத்தை வந்து எடுக்கணும்னு சொன்னீங்க. இதுவரை அதை எடுக்கவில்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து எப்போ சாத்தியக்கூறாகும்? ஆக நீங்கள் எல்லாமே சொன்ன விஷயங்கள் பொய்யான விஷயங்கள் அப்படின்றதை வந்து பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா சுட்டி காட்டியிருந்தார். இதில் இன்னும் ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், சொத்து குவிப்பு வழக்கில் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் வந்து சிஐடி, அதாவது வந்து இப்போ குற்றப்புலனாய்வு பிரிவினரால் வந்து கூப்பிட்டு விசாரிக்கப்பட்டிருக்கார். இந்த சொத்துக்கள் வந்து எப்படி நீங்கள் சேகரிச்சீங்களா, இல்லை இந்த சொத்துக்கள் எப்படி உங்களுக்கு வந்தது அப்படின்றத பற்றி அவருக்கான விசாரணைகள் நடந்திருக்கின்றன. ஆனால் அந்த சொத்துக்கள் எல்லாமே வந்து நான் தரமான முறையில் அல்லது வந்து நேர்வழியில் தான் உழைத்த சொத்துக்கள். இது சம்பந்தமான விசாரணைகளுக்கு நீங்கள் எங்கே எப்போ கூப்பிட்டாலும் நான் வருவேன் அப்படின்னு சொன்ன விஷயமும் வந்து நேற்றைக்கு வந்து காணக்கூடியதாக இருந்தது சமூக ஊடகங்களில். இந்த விஷயங்கள்லாம் இப்பொழுது கொஞ்சம் சமூக ஊடக பரப்பில் அல்லது பேசப்படுகின்ற ஒரு பேசுபொருளாக இருக்கின்றது. அதே மாதிரி நான் ஏற்கனவே கேட்ட விஷயம், அர்ச்சுனா ராமநாதன் மாகாண சபையிலேயா அல்லது வந்து பாராளுமன்ற உறுப்பினராக இன்றைய காலத்தில் வந்து மக்களுக்கு தேவையாக இருக்கிறார்? உங்களுடைய கருத்துக்களை என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.